Welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து திருக்குறளில் நம்மளுக்கு சிலபஸில் 7வது அதிகாரமாக இருக்க பெரியாரை துணைக்கோடல் அதிகாரத்தில் இருக்க 10 திருக்குறள் தான் இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறளுக்கான பொருள், அதனுடைய இலக்கண குறிப்பு, அதே மாதிரி குறளில் வந்து அணி வந்ததுன்னா அணி என்ன அப்படின்றத சேர்த்து வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ சொற்பொருளும் அஸ் யூஷுவல் நம்மளுக்கு ஆடாகி குறளில் வந்துடும். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க இந்த 6 அதிகாரம் ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, இந்த 6 அதிகாரமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மொத்தம் 60 திருக்குறள் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்கள் யாராவது திருக்குறள் வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோக்குரிய லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எனக்கு பெரியாரை துணைக்கோடலில் இருக்க 10 திருக்குறள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. குறள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குறள், அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். மூத்த அப்படின்னா மூத்தவங்க, அறிவுடையவர்கள், அதாவது நம்மளுக்கு பெரியவர்கள் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அறிவுடையோர், மூத்த அறிவுடையோரினுடைய கேண்மைனா நட்பு. ஓகேங்களா? திறன் அறிந்து அப்படின்னா அவர்களுடைய திறனை அறிந்து நம்ம தேர்ந்து கொள்ளுதல் வேண்டும். என்னவாகன நட்பாக தேர்ந்து கொள்ளுதல் வேண்டும். பொருள் பார்க்கலாம். அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடையோர் நட்பினை ஆராய்ந்தறிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாரை வந்து நம்ம நட்பா நண்பனாக தோழியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா அறிவில் சிறந்த முதிர்ச்சியுடையோர்களை அவர்களுடைய அறிவுகளை அலசி ஆராய்ந்து நட்பாக வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னதான் இந்த திருக்குறளுக்குரிய பொருள். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். சொற்பொருள் மூத்தனா முதிர்ந்த, கேண்மைனா நட்பு, தேர்ந்து அப்படின்னா ஆராய்ந்து. இலக்கண குறிப்பு, அறனறிந்து அப்படின்னா அறத்தை கூட்டல் அறிந்து, இரண்டாம் வேற்றுமை தொகை, ஐ வந்தனால இரண்டாம் வேற்றுமை தொகை. திறன் அறிந்து என்பது திறனை கூட்டல் அறிந்து என பிரியும், இதுவும் இரண்டாம் வேற்றுமை தொகை. தேர்ந்து ஊ சவுண்டில் வரனால வினையெச்சம். ஓகேங்களா? ஸோ குறள் வந்து அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். இந்த 10 குறளுமே பார்த்தீங்கன்னா யாரை வந்து நம்ம நட்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நண்பன் யாருன்னு சொல்லு, உன்னைய பற்றி நான் சொல்கிறேன், உன் கேரக்டரை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த 10 குறளுமே வந்து இருக்குது. நட்பை பற்றி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது குறள் வந்து பார்க்கலாம். உற்று நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெரியார் பேணி கொளல். உற்று நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றையார் பேணி கொளல். பொருள், தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனிமேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடையோரை போற்றி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். நமக்கு கஷ்டம் வருது, அந்த கஷ்டத்தை வந்து நீக்கிட்டு இனி வராமல் இருக்கிற மாதிரி அறிவுரை சொல்கிற மாதிரி இருக்கிற பெரியோர்களை, நமக்கு வழிகாட்டுறவங்களை தான் நம்ம நட்பாக்கி கொள்ளணும் அப்படின்றதா இந்த குறளுக்கான அர்த்தம். நோய் அப்படின்ற இடத்துல வந்து துன்பத்தை வந்து சொல்கிறாங்க. உற்று நோய்னா நம்ம ஏற்கனவே உற்ற துன்பம், ஏற்கனவே அடைந்த துன்பம், நோய்னா துன்பம். உரா அமை அப்படின்னா துன்பம் வராமல் இருக்க. பெற்றியார் அப்படின்னா பெருமையுடையார். ஏதோ தப்பு செஞ்சுட்டோம், அந்த தப்பு இனி செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அதுக்கு வந்து நமக்கு ஒரு வழிகாட்டுதல் தேவைப்படுது. அந்த வழி நமக்கு சொல்கிறவங்கள நட்பாக்கி கொள்ளணும் அப்படின்றதான் இந்த குறளுக்கான பொருள். உற்று நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெரியார் பேணி கொளல். இலக்கண குறிப்பு: உற்ற ஆ சவுண்டு வரனால பெயரெச்சம், உரா அமைனா செய்யுளிசை அளபடை, பெற்றியார்னா வினையால் அணையும் பெயர். மூணாவது குறள், அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அரியது அப்படின்னா சிறந்தது, அரியது எப்பயாவது ஒரு நடக்கிற செயலை தான் அரிது அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். பொருள் பார்க்கலாம். அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதலை ஒருவர் பெற வேண்டிய அரிய பேறுகளுக்கெல்லாம் ஒரு அரிய பேராகும். பேணி அப்படின்னா போற்றி, தமர்னா வந்து உறவினர். பேணினா போற்றி, தமர்னா உறவினர். அதாவது நமக்கு ஒரு அறிவில் சிறந்தவர்களை, ஒரு அறிவில் சிறந்த பெரியோரை நாம் நட்பாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னா குறளுக்கான பொருள். அப்படி அவங்கள நட்பாக்கி கொள்வது மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இலக்கண குறிப்பு: கொழல் அல் வந்தனால தொழிற்பெயர். நாலாவது குறள், தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. பொருள்: தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமைகளுக்கெல்லாம் சிறந்ததாம். ஸோ தம்மை காட்டிலும் இப்போ நம்ம வந்து அறிவாக இருக்கணும், நமக்கு மேலே யாரும் அறிவாக இருக்கக்கூடாது அப்படின்றது நினைக்கிறது தவறு. நம்மளை காட்டிலையும் அறிவில் சிறந்தவர்களை நட்பாக்கி கொள்றது தான் வந்து மிகவும் சிறந்த ஒரு சிறந்த செயலாக வந்து சொல்லப்படுது. அதான் இந்த குறளுக்கான பொருள். தம்மிற் பெரியார் தம்மை விட பெரியவர்களை, தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. சொற்பொருள்: வன்மை அப்படின்னா வலிமை, ஒழுகுதல் அப்படின்னா ஏற்று நடத்தல், தலைனா சிறப்பு. இலக்கண குறிப்பு: வன்மை அப்படின்னா பண்பு பெயர், ஒழுகுதல் தொழிற்பெயர். அஞ்சாவது குறள், சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். பொருள்: தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களை உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால், அதாவது ஆராய்ந்து கூறும், ஏதோ ஒன்று எடுத்தோம் கவுத்தோம்னு அந்த மாதிரி முடிவு எடுக்காமல் ஒரு செயல்னா அதை நல்லா ஆராய்ந்து முடிவெடுக்கும் அறிஞர்களை உலகம் வந்து போற்றும். ஸோ அந்த அறிஞர்களையே சார்ந்து மன்னரும் நட்பாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னா குறளுக்கான பொருள். சூழ்வார் அப்படின்னா அறிவுடையார், சூழ்ந்து கொழல்னா நட்பாக்கி கொழல். இலக்கண குறிப்பு, சூழ்வார் என்பது வினையாளனையும் பெயர். ஆறாவது குறள், தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செய்யக்கிடந்ததில். தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். பொருள், அறிவிற் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை அப்படின்றனா. ஸோ அறிவிற் சிறந்தவர்களை நம்ம நட்பாக்கி கொண்டோம், அவங்கள சார்ந்து நம்ம நடக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு பகைவர் கூட தீங்கு செய்ய மாட்டாங்க, தீங்கு செய்ய முடியாது அப்படின்றதான் குறளுக்கான பொருள். தக்கார் அப்படின்னா தகுதி உடைய பெரியார், பெரியோர். செற்றார்னா பகைவர், இல்னா இல்லை. இலக்கண குறிப்பு, தக்கார் செற்றார் என்பது வினையாளனையும் பெயர். ஏழாவது குறள், இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரை கெடுக்கும் தகைமையவர். இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரை கெடுக்கும் தகைமையவர். குறளுக்கான பொருள், தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையோர் எவரும் இலர். இடித்து அப்படின்னா இந்த இடத்துல வந்து அறிவுரைகளை சொல்லி நம்மளை வந்து நல்வழிப்படுத்த திருத்துறது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ தீய செயல்களை கண்டால் நம்மளுக்கு நல் அறிவுரைகளை கூறி வழி நடத்தி செல்லும் மூத்தவர்களை பெரியவர்களை துணையாக கொண்டு வாழ்பவர்களை எந்த ஒரு வலிமையுடையோரும் வந்து தாக்க முடியாது அப்படின்னு தான் குறளுக்கான பொருள். சொற்பொருள், இடிக்கும்னா கடிந்துரைக்கும், வழிமுறைகளை காட்டும், வழிகளை காட்டும். தகைமை அப்படின்னா தன்மை. இலக்கண குறிப்பு, துணையார் ஆழ்வார் அப்படின்னா வினையாளனையும் பெயர். ஒன்பதாவது குறள், இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். குற்றம் கண்ட இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர் இல்லை எனினும் தானே கெட்டழிவான். நம்மளுக்கு பொருளை தெளிவாக புரியுது. இடிப்பார் அப்படின்னா கடிந்து உரைப்பவர்கள், நல்ல அறிவுரைகளை திட்டுறது, இப்படி எடுத்துக்கலாம். திட்டி நமக்கு நல்ல அறிவுரைகளை சொல்கிறவங்க நம்ம கூட இல்லை, ஒரு மன்னன் கூட இல்லை அப்படின்னா மன்னனை எதிர்த்து பகைவர் வர தேவையில்ல, மன்னன் தானாகவே அழிந்து போவான் அப்படின்றதான் குறளுக்கான பொருள். இடிப்பார்னா கடிந்து அறிவுரை கூறுபவர், ஏமாறானா பாதுகாவல்.
ஒன்றாவது குறள், முதலில்லாருக்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பில்லார்க்கில்லை நிலை. முதலில்லாருக்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பில்லார்க்கில்லை நிலை. பொருள், முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றுமில்லை. அதுபோல் தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை. மதலைனா துணை, இல்லை அப்படின்றது குறிப்பு வினைமுற்று. இந்த குறளில் வந்து எந்த அணி வந்துள்ளது அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி வந்துள்ளது. முதலில்லாத வணிகர்களுக்கு முதலில்லார்க்கு ஊதியமில்லை, முதலீடு இல்லாத வணிகர்களுக்கு அதோட வந்து எதை ஒப்புமைப்படுத்துகிறாங்கன்னா அதுபோல தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை. அதனால இது எடுத்துக்காட்டு உவமை அணி. 10வது குறள், பல்லார் பகை கொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். பல்லார் பகை கொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். பொருள், நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது பலரை பகைத்து கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உடையதாகும். பத்தடுத்த அப்படின்னா 10 மடங்கு. அதாவது நல்லவர் ஒருவருடைய நட்பை வந்து நம்ம கைவிடுவது பகைவர்கள் பலரை, அதாவது பன்மடங்கு தீமை நமக்கு இருந்தால் எப்படி ஏற்படும், ஸோ அந்த அளவுக்கு வந்து தீமை ஏற்படும் அப்படின்னதான் இந்த குறளுக்கான பொருள். பகை கொள்ளல் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. இது பகையை கொள்ளல் அப்படின்றது பிரியும். அதனால் இது ஐ வந்தனால இரண்டாம் வேற்றுமை தொகை. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம பெரியோரை துணைக்கோடல் திருக்குறளில் இருக்க 10 குறள் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இதோட வந்து 70 குறள் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க திருக்குறள் வில்லேஜ் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சிலபஸ் வைஸாக இருக்க டாபிக்ஸ்லாம் ரெஃபர் பண்ணலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.